Hey guys, welcome to our channel. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலில் இம்பார்ட்டண்ட்டான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கேன். அது என்னென்னா, நம்மளுடைய powerofmindloa சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணணும். அதில் ரேண்டமாக ஒரு வீடியோ நாங்கள் சூஸ் பண்ணுவோம். அதில் இருக்கக்கூடிய கமெண்டில் ரேண்டமாக ஒரு கமெண்ட் வந்து சூஸ் ஆகும். அதில் யார் வராங்களோ அவங்க தான் வின்னர்னு அறிவிப்போம். ஒவ்வொரு வாரத்தின் இறுதியிலும் ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அவங்களுக்கு ரூபாய் 5000 பரிசாக வழங்கப்படும். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நம்ம 1000 ருபீஸுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து 5000 ருபீஸுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். குறுகிய காலம் மட்டும்தான் இந்த ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க காய்ஸ். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களை விடையுமே அதிகமாக உங்களை லவ் பண்ணியிருப்பாங்க உருகி உருகி. அந்த நபர் வந்து சடனாக உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறாங்க, பேசாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்க பேசணும் பேசணுங்கிற ஒரு ஏக்கத்தில் மனம் உடைந்து இருக்கீங்க. அவங்க கிட்ட பேசணும்னு தோணுது, ஆனால் பேச முடியாமல் நீங்கள் உங்களையே காயப்படுத்திட்டு இருக்கீங்க. அவங்க கிட்ட பேசணும்னு உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அவங்களா வந்து பேசினா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க, பட் அந்த நபர் வந்து உங்களை வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க, இல்லை சுத்தமாக உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, பேசவே மாட்டேன்னு விலகி போன நபரே உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட பேசாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்காக, இல்லை நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, உங்களுடைய எக்ஸை அட்ராக்ட் பண்ணணும், உங்களுக்கு breakup ஆயிடுச்சு, இல்லை ஏதாச்சும் சண்டைனால பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய மைண்டு வந்து எப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கோ, நீங்கள் வந்து சேடாக இல்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் வந்து நெகட்டிவ் இல்லாமல் இருக்கோ, அப்போ நீங்கள் இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. நீங்கள் ஒரு ஹாப்பியான உணர்வு நிலையில் செய்கிறப்ப மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்க, ஆனால் நான் வந்து இந்த மெத்தடை செய்யணும் அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு நெகட்டிவ் தாட் மட்டும்தான் வரும். அதனால் நீங்கள் உங்களை முதல்ல ஃப்ரீ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன விஷயங்கள் ரொம்ப பிடிக்குமோ அந்த பர்சனை பற்றி நினைக்காம வேறு விஷயத்துல நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறப்போ நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷனை வந்து செய்யலாம். அதனால் எந்த டைமில் வேணாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வெளியே எங்கேயாவது அவுட்டிங் போகிறீங்க, எனக்கு பீச்சில் உட்காந்தா ரொம்ப நிம்மதியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இல்லை ஏதாச்சும் ஒரு நேச்சரான பிளேஸுக்கு போனால் உங்கள் மன அமைதியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு கூட இந்த மெத்தடை செய்யலாம். இல்லை உங்களுடைய மொட்டை மாடியில் உட்காந்துட்டு இந்த இயற்கையை ரசிக்கிறப்ப கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி இடத்த கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல உட்காந்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக நிம்மதியாக இருக்குது, பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பூஜை ரூமாக இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு பிளேஸை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை வந்து ஈர்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு விசுவலைசேஷன். இப்போ நீங்கள் ஒரு விசுவலைசேஷன் பண்ணுறீங்கன்னா உணர்வுகள் தான் இங்கே வேலை செய்யுது, உங்களுடைய வைப்ரேஷன் தான் வேலை செய்யுது. சும்மா போய் உட்காந்துட்டு நீங்கள் இது எனக்கு வேணும் வேணும் கிடைக்கணும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கான ஒரு உணர்வை நீங்கள் கொடுக்கணும், ஃபீல் பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது கிடைக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களை சண்டை போட்டு பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் ரொம்ப சேடாக இருப்பீங்க, கெஞ்சுவீங்க, அழுவீங்க, ஒரு டிப்ரெஷனில் போவீங்க. அங்கே ஒரு உணர்வு நிலையை நீங்கள் கொடுக்குறீங்க. அதே உணர்வு நிலை தான் இங்கே நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறப்பவும் அந்த ஹாப்பி உணர்வு நிலையை வெளிப்படுத்தணும். அந்த வைப்ரேஷன் தான் இந்த யூனிவர்ஸுக்கு புரியும். லாங்குவேஜ் யூனிவர்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையவே கிடையாது. நீங்கள் அதை உணர்வு பூர்வமாக எப்படி நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்களோ அதுதான் உங்களுடைய ஆழ்மனதில் பதியும். ஆழ்மனம் அதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு ஃபேவரைட்டான ஒரு பர்ஃப்யூம் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அது வந்து நீங்கள் ஷாப்புக்கு போய் வாங்குறீங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது கிடையாது. ஷாப்புக்கு போகிறீங்க. எந்த ஷாப்புன்னு வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டீங்க. இந்த ஷாப்புக்கு போனால் இந்த பிராண்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், இவங்க சேல் பண்ணுற பர்ஃப்யூம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஆல்ரெடி வந்து பர்ஃப்யூம் வாங்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பிராண்டில் நான் வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த ஷாப்பில் வாங்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அதே ஷாப்புக்கு நீங்கள் திரும்ப போங்க. போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச அந்த பர்ஃப்யூமை வந்து நீங்கள் தேடுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், பாருங்கள். பார்த்துட்டு அதை தொடுங்க. தொடுறப்போ அங்கே ஒரு உணர்வு நிலை உங்களுக்கு வரும். அந்த பர்ஃப்யூமை நீங்கள் டச் பண்ணுறப்பவும் அந்த பாட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு கையில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க. அப்போ அந்த பர்ஃப்யூமுடைய ஸ்மெல் வந்து நீங்கள் நல்லா நுகர்றீங்க. அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அப்போ அதை நீங்கள் வாங்குறீங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்ஃப்யூம் வந்து உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. அப்போ நீங்கள் போகிறீங்க, அதை செக் பண்ணி வாங்குறீங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணர்வு நிலை தான் நீங்கள் அங்கே கொடுக்குறீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய விசுவலைசேஷனும் இருக்கணும், உணர்வு பூர்வமாக இருக்கணும். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடை சாப்பிட போகிறீங்க. அப்போ அந்த சாப்பாடை வந்து நீங்கள் என்னென்னா ரசித்து சாப்பிடணும். நிறைய பேர் வந்து சாப்பாடை வந்து ரசித்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். வெரைட்டியாக சாப்பிடணும், அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கணும்னு பார்ப்பாங்க. அதனுடைய காரமாக இருக்கட்டும், இல்லை அதில் போட்டிருக்க உப்பாக இருக்கட்டும், அதனுடைய டேஸ்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொன்றா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிட்றப்போ அவங்களுக்கு இன்னும் வெரைட்டியான ஃபுட் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க அதை ரசித்து பிடிச்சு பண்ணுறாங்க.
அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா முதல்ல அதுக்கான ஒரு உணர்வு நிலையை நீங்கள் வெளிப்படுத்தணும். உங்களுக்கு பிடிச்ச பர்சன் சண்டை போட்டு போயிட்டாங்க அப்படின்னா அங்கே நீங்கள் ஒரு நெகட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பீங்க, நெகட்டிவ் தாட்டை தான் கொடுக்குறீங்க. அப்போ அதை தான் திரும்ப திரும்ப ஈர்த்துக்கிட்டே இருக்கீங்க. அவங்க உங்களை விட்டு விலகி விலகி தான் போய்கிட்டே இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பர்சன் எப்படி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்களோ இப்போவும் நல்லா பேசுகிறாங்க, அதை விட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச பார்ட்னர் வந்து எப்படி எப்படி உங்ககிட்ட நடந்துக்கணும், அவங்க எவ்வளோ என்னை லவ் பண்ணணும், எவ்வளோ என்னை கேர் பண்ணணும், எவ்வளோ எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும்னு இப்படி நிறைய ஆசைகள் உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அப்போ அந்த நபர் உங்ககிட்ட அப்படி தான் பழகுறாங்க அப்படின்னு நீங்கள் விஷுவல் பண்ணுங்க. பீச்சில் நீங்கள் தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்ச நபர் உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்காங்க, உங்கள் கையை பிடிச்சி பேசுகிறாங்க, ரொம்ப அன்பாக உங்ககிட்ட பழகுறாங்க. அவங்க எப்படியெல்லாம் உங்ககிட்ட இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்காங்க, பேசுகிறாங்க. அந்த மாதிரி விஷுவல் பண்ணுங்க. கற்பனை பண்ணுறப்ப அந்த உணர்வு நிலையை வெளிப்படுத்துங்க. அங்கே உங்களுக்கு ஒரு சந்தோஷமான உணர்வு நிலை கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் மொட்டை மாடியில் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருந்துட்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. உங்களுடைய ஃப்யூச்சரில் நீங்கள் அடுத்து எப்படி முன்னேறணும், நிறைய நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் உங்களை வந்து பாசிட்டிவாக வச்சுருக்காங்க, உங்களை நல்லா மோட்டிவ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபர் இப்போ உங்கள் கூட இருக்காங்கன்னு ஒரு உணர்வு நிலை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அவங்க இல்லைங்கிற ஒரு தாட்டு நெகட்டிவாக வந்தாலுமே அது கண்டிப்பாக உங்களால் கட் பண்ண முடியும். உடனே உங்களால் பாசிட்டிவாக மாற முடியும். இந்த மாதிரி நீங்கள் விசுவலைசேஷனை கண்டினியூவாக ட்ரை பண்ணிட்டு வர வர என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபம், வெறுப்பு, எந்த ஒரு சண்டையாக இருந்தாலும் சரி எல்லாமே விலகி அந்த நபருக்கே உங்ககிட்ட வந்து பேசணுங்கிற எண்ணங்கள் உருவாகும். ஏன்னா நீங்கள் இப்போ கொடுக்கக்கூடிய எனர்ஜி எல்லாமே வந்து பாசிட்டிவான எனர்ஜி. அடிக்கடி உங்கள் தாட் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு அதிகமாகும், ஏக்கங்கள் அவங்களுக்கு அதிகமாகும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ உங்கள் எனர்ஜி எல்லாமே அவங்க கிட்ட ஒரு ஏக்கத்தை கிரியேட் பண்ணி உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்து பேச வைக்கும். ரொம்ப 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 சிம்பிளான ஒரு மெத்தடு தான் இது. நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இதில் 100% ரிசல்ட்டை பார்க்க முடியும். ஏன்னா ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம அதை வந்து பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிக்கணும். என்னத்தான் நெகட்டிவ் தாட் உங்களை சுற்றி இருந்தாலுமே அந்த நெகட்டிவ்க்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நெகட்டிவாக தான் இருப்பீங்க. அந்த நெகட்டிவை நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக அந்த பாசிட்டிவ் எண்ணங்களை நோக்கி நீங்கள் போக போக நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவானதாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. பாசிட்டிவான பீப்புள் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்கள் லைஃப்பில் எப்படி மாறணும்னு இருக்கோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதில் நீங்கள் நன்றி உணர்வோட கண்டிப்பாக இருக்கணும். ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு, ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை சந்தோஷப்படுத்திடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நன்றியை தெரிவிங்க. உணர்வு பூர்வமாக அந்த நன்றியை வந்து வெளிப்படுத்துங்க. நீங்கள் இந்த மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்துகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் என்ன ஒரு விஷயத்துக்காகவும் பயன்படுத்தலாம். ஜாபு, மணி, உங்களுக்கு வீடு வேணும், இல்லை கார் வேணும், இல்லை ஏதாச்சும் ஒரு திங்ஸ் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கு வேணாலும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.